Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 7/1/2024 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து மாட்டினுடைய குணம், வயது, கறவைத்திறன், பல் எல்லாம் பார்த்து தெளிவுபடுத்தி மாடுகள் கன்றுகளை வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகனங்கள் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. ஒரு மாடு ஒரு கன்று வாங்கினாலும் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி தான் நம்ம அனுப்புகிறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, 2 பல்லுங்க, 4 மாதம் சினை நிறைவுங்க, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள ஒரு காராம்பசு கிடாரிங்க. நல்ல குணவனமுங்க, சுழி சுத்தம், கைப்பழக்கத்தில் இருக்குதுங்க. 4 மாதம் சினை நிறைவுங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சு. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. மடியே வந்து பார்த்திங்கன்னா தோல் மடி வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல நிறக்காலுங்க, நல்ல குணமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. ரொம்ப கைப்பழக்கத்தில் இருந்த ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. 4 மாதம் சினைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, சினை உறுதிப்படுத்தப்பட்டிருக்குதுங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, 2 பல் போட்டிருக்குதுங்க. உடல் அமைப்பில் அருமையான உடல் அமைப்புங்க. என்னுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பாக இருக்கிறனால தான் இதனுடைய கொம்பு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் வி மாதிரி போகுங்க. ஈத்து சேரும்போது பல் சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டக்கொம்பு காராம்பஸ் மாடாக வந்து சேர்ந்துருங்க. உங்களுக்கு ஒரு 2 பல்லில் சினை உறுதி செய்யப்பட்ட காராம்பசு கிடாரி தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணிக்கிறனா கூட பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு அட்வான்ஸ் புக் பண்ணிட்டீங்கன்னா போதுமானதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க, காராம்பசு காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு ஒரு 50 to 60 நாள் ஆன ஒரு வெளார கொம்பு காராம்பசு கிடாரிங்க. சுழி சுத்தம், 2 பல் போட்டிருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. மறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தீங்கனாலும் அதிக அடியில் பார்த்தீங்கன்னா தெரியாதுங்க. ஆனால் ஒரு 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளை முடி வந்து அழுக்கு நிறமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி சுத்தத்தில் தெளிவான ஒரு கிடாரி. இன்னும் சினை உறுதிப்படலைங்க. ஆனால் காராம்பசு காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. 2 பல் போட்டிருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கணும் அப்படின்னாலும் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான். சுழி சுத்தம், 2 பல்லுங்க, காராங்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க.
4 காம்பும் தெளிவாக இருக்குது. கால்களுக்கு நடுவாண்ட நம்ம பார்த்தாலும் முழுமையாக தெரியாதுங்க. ஒரு சின்ன இடத்துல 2-3 இடத்துல சின்ன சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை முடி வந்து அழுக்கு நிறமாக தெரியுங்க. விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல குணவனத்தில் நல்ல நெட்டுப்போக்கில் ஒரு வெளார கொம்பில் காராம்பசு கிடாரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 37,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. இன்றைய விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 காராம்பசு போட்டிருக்கிறோங்க. உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் காராம்பசு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காராம்பசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறது ஐதீக முறைப்படி சிறந்தது அப்படிங்கிறது குறிப்பிட்றாங்க. காரணம் வந்து காராம்பசு மாட்டுப்பாலில் மருத்துவ குணங்கள் கூடுதலாக இருக்குங்க. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கருப்பு நிறங்கள் வந்து அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால் கருப்பு நிறம் அப்படிங்கிறனால தான் காராம்பசு பாலில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டியோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அது ஐதீக முறைப்படி நம்ம கோவிலில் கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி நம்ம அந்த பாலை எடுத்துக்கும் பொழுது, தீர்த்தமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து உடலில் இருக்கிற தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற நோய் பிணிகள் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக நம்பப்படுதுங்க. அதனால தான் காராம்பசு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் விற்பவரும் வாங்குவோருக்குமான விலைங்க 2 லட்சம் சொல்லி 2 லட்சத்துக்கு விற்றாலும் அதே மாதிரியான விலையில் தான் விற்றுட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி இயல்பான விலையில் நமக்கு விற்பனைக்காக கிடைக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க. 4 பல் வெளார கொம்பு மயிலை கிடாரிங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 நாள்லேருந்து 40 நாள் ஆகுங்க. மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. 4 பல்லுங்க. தலையீத்து ஒரு 35லேருந்து 40 நாளில் கன்று போடும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. விற்பனை விலை 36,000 ரூபாய். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மேய்ச்சல் முறையிலையும் போய் மேயுங்க, நம்ம கட்டுத்தரையிலையும் இருக்குங்க. இப்போ இந்த கிடாய் நம்மகிட்ட வந்து ஒரு 20 நாள் ஆச்சுங்க. நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. தவிடு தண்ணி குடிச்சு பார்த்திங்கன்னா அன்றைக்கி இருந்ததுக்கும் இன்றைக்கி இருக்கிறதுக்கும் நல்லா தெளிஞ்சு பார்வைக்கு ரொம்ப எடுப்பாக இருக்குதுங்க. நல்லா புறவி ஏற்றம், வால் இறக்கம், மடிகால் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய். 40 நாளில் கன்று போடுங்க. தலையீத்து 4 பல்லுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக 4 காம்பில் வர்றதுக்கு நம்ம கண்டிப்பாக தலையீத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இன்னும் வந்து பல் சேர்கிற வரைக்கும் அதனுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. நாளைக்கு பல் சேரும்போது நல்ல ஒரு வெளார கொம்பில் தெளிவான ஒரு மயில மாடாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதை போன்று நீங்களும் விற்பனையை மேற்கொள்ள முடியும். சிவகிரி கேட்டில் ஃபார்மோட ஃபேஸ்புக் குரூப்பை பயன்படுத்திக்கலாமுங்க. அதில் 21,000 நண்பர்களும் கிட்டத்தட்ட ஒரு 71,000 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் விற்பனை பதிவுகளை பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வியாபாரிகள், விவசாயிகள் நேரடியாக பதிவுகள் போடுறாங்க. தெளிவான புகைப்படம், தெளிவான வீடியோக்களை எடுத்து அதில் நீங்கள் பதிவேற்றம் செஞ்சு கீழே தொலைபேசி எண், விலை விவரம், உங்களுடைய ஊர், மாவட்டம் குறிப்பிட்டிங்கன்னா நீங்கள் போடுற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடியாக கூப்பிட்டு புக் பண்ணிக்குவாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்து செவலை மாடுங்க. தலையீத்தில் நம்ம தான் கொடுத்தோமுங்க கிடாரி கண்ணோட. இப்போ வந்து இரண்டாவது ஈத்துங்க. 6 மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 6 பல்லுங்க. 2 பல்லை கொடுத்தோம், இப்போ வந்து 6 பல்லுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. தலையீத்தில் 1.5 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. 6 பல் இரண்டாம் நீத்து செவலை மாடு, 6 மாதம் சினை, மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பாலோட அளவீடு நேரம் 1.5 1.5 தலையீத்தில் பீச்சி இருக்குதுங்க. கால் அணைக்காமல் கறந்துருக்குறாங்க. போன ஈத்து வந்து கிடாரி கண்ணுங்க. நல்ல மாடு, குறைஞ்ச விலையில் மேய்ச்சல் இருக்குது. சினை உத்தரவாதத்தோட ஒரு செவலை மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் பார்த்து வாங்கலாமுங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஒரு மறை இருக்கிற காராம்பசு மாடு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 60 நாள் கிட்ட ஆகுதுங்க. இன்னும் வந்து சினை உறுதி செய்யப்படவில்லை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. உங்களுக்கு காராம்பசு மாடு வேணும், மறை இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிறதாகவும் நல்ல பால் வர்க்கமாகவும் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கணும் அப்படின்னாலும் வீடியோ பார்த்து தேர்வு பண்ணிக்கலாமுங்க. ஒரு அனைத்து மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான், முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. மாடு கன்று போட்டால் காங்கேயம் கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஏன்னா மாடு நல்ல மாடுங்க, நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடியது. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாமுங்க. மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நான்காம் ஈத்து பழைய வர்க்க மயிலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to 40 நாள் கண்ணோட தான் நம்மகிட்ட வந்துச்சுங்க. கண்ணுக்குட்டி வந்து வரும்போதே வந்து ஒரு கோசாலையிலேருந்து வந்தது ரொம்ப வீக்காக இருந்ததுங்க. கண்ணுக்குட்டி நம்ம இடத்துல தவறிடுச்சுங்க. அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செனைக்கு வந்து இப்போ தான் ஒரு காலை போட்டிருக்கிறவங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காரி காலை போட்டு ஒரு 2 நாள் ஆகுதுங்க. மாடு வந்ததுக்கு இப்போ ரொம்ப நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்காமையும் கறக்கலாம், அணைச்சும் கறக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணோட தான் வந்திருந்ததுங்க. கண்ணு தவறிடுச்சு. மாடு மட்டும்தான் இப்போதைக்கு விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு ஈனக்கூடியது நாலாவது ஈத்து, ஒரு நல்ல பழைய வர்க்க மாடு. மேய்ச்சல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக இருக்கணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், 4 காம்பில் பால் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். காரி காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி 2 நாள் தான் ஆகுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறோங்க. ஏன்னா பழைய வர்க்க மாடுகள் காங்கை மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. மாடு மட்டும் விற்பனை விலை 21,000 ரூபாய். பழைய வர்க்க காங்கேயம் மயிலை மாடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணப்பட்டிருக்குதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறத்தில் ஒரு காராம்பசு மாடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்னாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கணும் அப்படின்னாலும் வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். மாடு நல்ல ஜெட் பிளாக் நிறம், மறை இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நல்ல தரத்தில் தெளிவான ஒரு காராம்பசு மாடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல ஒரு ஜெட் பிளாக் நிறம், சுழி சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, மறை இல்லை. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. முடி மட்டும்தான் கொஞ்சம் பற்றாமல் இருக்குங்க. ஏன்னா காக்கா கொத்திட்டனால முடியோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, இரண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. நேற்று காலை ஈனிய மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணோம்னா நேரம் ஒரு 2.5 லிட்டர் கறவை கண்டிப்பாக கறக்க முடியும். மயிலை மாடு பல்லு பாக்கியில் காளைக்கண்ணோட மாடு கன்று சுழி சுத்தத்தில் கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாதிரி தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய்ங்க. பால் கறந்துட்டு விற்பனை செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாதுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மாடு வேணும், பல்லு பாக்கியாக வேணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 41,000 ரூபாய். பல்லு 6 பல்லு, ஈத்து இரண்டாவது ஈத்து, கன்று மயில கன்று காலக்கன்று, கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்களும் கறக்கலாமுங்க. லோக்கல்லே இருந்த மாடு. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 41,000 ரூபாய்ங்க. நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவுகள் குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக ஒவ்வொரு மாட்டை பற்றியுமே நம்ம வந்து 2 நிமிஷத்தில் தெளிவான விளக்கம் சொல்லிடுறோம். அதனால் விளக்கத்தையும் பதிவுகளையும் முழுமையாக கேட்டுட்டு மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஏன்னா நாள்தோறும் நம்ம பதிவுகள் போடுறோம். இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.